வணக்கம் நண்பர்களே, வீட்டிலேயே அசத்தலான ஆட்டுக்கால் பாயா செய்யலாம்னு தெரியுமா? சரி, சமையல் களத்துக்கு போகலாம். முதல்ல தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். டூ ஆட்டுக்கால், போ தக்காளி, வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், வள்ளி ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் தூள், த்ரீ பச்சை மிளகாய், ஃபோர் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, டூ கப் தேங்காய் பால், தேவையான அளவு உப்பு. முதலில் ஆட்டுக்காலை நன்றாக சுத்தம் செய்யவும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயை பொடியா நறுக்கவும். தேங்காய் பால் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது குக்கரில் சுத்தம் செய்த ஆட்டுக்கால் நறுக்கிய தக்காளி, பச்சை மிளகாயை சேர்த்து கொஞ்சம் வதக்கவும். அடுத்து மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், உப்பு சேர்த்து நன்றாக வேக வைக்க தேவையான அளவு தண்ணி ஊற்றவும். குக்கரை மூடி டென் விசில் வரும் வரை வேக வையுங்கள். ஆட்டுக்கால் நன்றா வெந்ததா என்று பாருங்க. இப்போது தேங்காய் பாலை சேர்த்து கொதிக்கவும். அடுப்பை அணைக்கும் முன் மிளகு தூளை தூவி விடுங்க. அவ்வளவுதான், சுவையான ஆட்டுக்கால் பாயா ரெடி. சாப்பிட்டு மகிழுங்க.